மூவைந்த பேரரச மன்னர்களும் தான் பார்த்துவிட்டு எந்த ஒரு நாட்டிலும் நடக்காத ஒரு அதிசயம் சோளங்களைத்தானே விளைச்சு பொன் முத்து வைடூரியங்களாகத்தான் விளைந்திருக்கிறது.
ஆ ஆமா.
கோலாத்தா கவுண்டருக்குத்தானே ஐம்பத்தாறு வாழையம் பதினெட்டு கிராமங்கள் முழுவதும் தானே அவர்கள் பார்த்து வரட்டும் என்று தான் கொடுத்தோம்.
ஆ ஆமா.
அதன் பிரகாரம் தான் உன்னுடைய தலைமுறைக்கும் தான் தர வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய தலைமுறையும் தர்மபத்திரி ராமரை அரியநாச்சியம் தான் அழைத்து, இதை வாருங்க கவுண்டரை, இதை வாருங்க ராமரை, உங்களை ஆதியோட காலத்திலே கோலாத்தா கவுண்டருக்கெல்லாம் கொடுத்த பாகத்தின் பிரகாரம் ஐம்பத்தாறு வாழையம் பதினெட்டு கிராமங்கள் முழுவதும் தானே உங்களுக்காகத்தானே நாங்கள் எழுதித்தானே வைக்கிறோம்.
ஆ ஆமா. ஆ ஆ
உங்க ஐயனாத்தா எப்படிதான் இருந்து வாழ்ந்து வந்தார்களோ அதே போல் தானே நீங்க ஐம்பத்தாறு வாழையம் பதினெட்டு கிராமங்களுக்குத்தானே பெரிய வீட்டு கவுண்டராகத்தான் இருந்து பார்த்துத்தானே வாழ்ந்து வாருங்கள்.
ஆ ஆ
அது மட்டும் அல்லாது எந்த ஒரு நாட்டிலும் நடக்காத ஒரு அதிசயம் சோளங்களைத்தானே விளைத்து பொன்னாகவும் முத்தாகவும் வைடூரியங்களாகவும் தானே விளைந்திருக்கிறது.
ஆ ஆ ஆமா.
பொன் விளைந்தது ஒரு காரணத்தால் வளநாடு என்று இருக்கப்பட்ட ஊரானது இந்நாள் முதல்தானே கண்ணையாது பொன்னி வளநாடு
ஆ ஆ ஆ வளநாடு
வளநாடு கண்ணே மாறி புகழ் பெரிய பொன்சீமே பொன்சீமே
அது பொன்னி வளநாடு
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 அடடடடோ
கோநாடு
கோநாடு கண்ணே மாறி அழகு பொன்னி வளநாடு வளநாடு
அது ஆனாடு கோநாடு
கோநாடு
கோநாடு அது அழகு பொன்னி வளநாடு வளநாடு.
அடடடடோ பொன்னை வளநாடு இது புகழ் பெரிய ஆநாடு கோநாடு கண்ணை இது அழகு பொன்னிய வளநாடு என்று இருக்கப்பட்ட ஊரானது இந்நாள் முதல் தானே பொன் விளைந்த ஒரு காரணத்தால் பொன்னி வளநாடு என்றுதான் பெயரானது பெற்றிருக்கிறது என்றுதான் மூவேந்த பேரரச மன்னர்களும் சொல்ல பாதிகள் வந்தது பாதிகள் போகும் என்பார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அதுபோக பொன்னி வளநாடு என்றுதான் பெயரானது மறைந்து இன்றளவுக்கும் தானே வளநாடு என்றுதான் பெயராகப்படாத ஊர் பெயரானது இருக்கிறது.
ஆ ஆமா.
அப்படி மூவேந்த பேரரச மன்னர்களும் தானே ஐம்பத்தாறு வாழையம் பதினெட்டு கிராமங்கள் முழுவதும் தானே உன்னுடைய திருமறைக்கென்று தான் கொடுக்க மன்னவனும் தேவியும் தானே சால நல்ல மனங்கோழுந்தா சால நல்ல சால நல்ல
ஆ ஆமா. ஆ மனகோவிந்தா மனகோவிந்தா
சந்தோஷம் பூரணைந்த பூரணைந்த
போடு தலநல்லோ மனங்கூலிந்தார் தலநல்லோ தலநல்லோ சந்தோஷங்கள் பூரணஞ்சார் ஆசாமி பூரணைந்தார்.
மனங்கோளந்தா மனங்கோளந்தா என்ப நல்ல மனங்கோளைந்தார் என்ப நல்லோ என்ப நல்லோ இருபசங்கள் பூரானைந்தார் பூரணைந்தார்
மனங்கோளிந்தார் மனங்கோளிந்தார் போடு இன்ப நல்லோ மனங்கூளிந்தார் இன்ப நல்லோ இன்ப நல்லோ இருவசங்கள் பூரணஞ்சார் ஆசாமி பூரணஞ்சார்.
மனங்கோளைந்தார் மனங்கோளைந்தார் அங்க சாலம் மனங்கோளைந்து அட சந்தோஷம் பூரணஞ்சு இன்ப மனங்கொழுந்து கண்ணை இருவசங்கள்
ஆ ஆமாம் பூரணஞ்சார்.
அப்படித்தான் மன்னவனும் தேவியும் சந்தோஷமடைந்தார்கள்.
ஆமா.
என்ன பண்றீங்க?
என்ன இருக்கிற?
அப்படிங்களா?
ஆ.
உன்னை நேத்தெல்லாம் போய் எல்லாம் குறையெல்லாம் என்னென்ன வேணுமோ கேட்டு வந்தாச்சுங்க.
ஆமா.
இருந்தாலும் அந்த குறைய எப்படி எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு விடணும் எல்லா குறையுமே.
மூச்சு வைக்கணும், எல்லாம் குறைய முடிச்சிடலாம்.
ஆமாங்க
எல்லாம் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு குறை இருக்குது தாமரை.
ஆமாங்க ஆமாங்க அண்ணா. உன்னை அதுக்கு அதுக்கு அதுக்கான ஆளுங்களாம் அவங்கவுங்க ஊர்ல இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு அப்படியே முடிச்சு வச்சிடலாமுங்க.
ஆ. சரி, அவனோட சாட்பரை ஓட்டு வர சொல்லிடலாமா?
யாருங்க அப்படிங்கிறீங்களா?
சோளத்தோட்டிய. அவன் எங்காலும் போயிருப்பான் இருக்க முடியும்.
உன்னை நீங்க தான் கூப்பிடணும்.
நானே போய் கூப்பிடுறதா?
ஆமா, நீ கூப்பிட்டு சொல்லிருங்க.
ஆ சரி, சொல்லிடுறேன்.
அப்படி என்று ஊர் மக்களுடைய குறைகளை எல்லாம் தான் நிவர்த்தி செய்துதான் வந்தார்கள்.
ஆ சரி. ஆ
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்குத்தான் பல நல்லதுகள் செய்ய வேணும் என்று எங்க கொன்னுடைய தலைவர் தர்மத்தினை ராமரையனாட்சியம் தானே.
ஆ. ஆமா.
அந்த ஐம்பத்தாறு வாழை ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் முழுவதும் தானே.
ஆ.
அன்னமாடம் தண்ணி மாடோ அன்னமாடோ அன்னமாடோ
அண்ணே மாடோ.
தண்ணி மாடோ
அத்தனையும் கட்டூராரா கட்டூராரா
போடு அண்ணன் மாடோ தண்ணி மாடோ அண்ணன் மாடோ அண்ணன் மாடோ அத்தனையும் கட்டுறாரா ஆசாமி கட்டுறாரா.
தண்ணி மாடோ தண்ணி மாடோ இளச்சி நல்லா வருவோருக்கு இளச்சி நல்லோ இளச்சி நல்லோ இலை பார்த்து கட்டூராரா கட்டூராரா
வருவோருக்கு வருவோருக்கு போடு இறைச்சி நல்லா வருவோருக்கு இறைச்சி நல்லா இறைச்சி நல்லா இளப்பாத்தி கட்டுறாரா ஆசாமி கட்டுறாரா.
வருவோருக்கு வருவோருக்கு தவச்சு நல்லா வருவோருக்கு தவச்சு நல்லா தவச்சு நல்லா தண்ணி மாடம் தானம் கட்டே கண்ணே தானம் கட்டே
வருவோருக்கு வருவோருக்கு போட தவிச்சு நல்லா வருவோருக்கு தவிச்சு நல்லா தவிச்சு நல்லா தண்ணி மாடம் கட்டுதரா சாமி கட்டுதரா.
வருவோரெங்கு வருவோரெங்கு இழைத்து வருவோருக்குத்தான் இளைப்பாத்தி மண்டகம், தவிச்சு வருவோருக்குத்தான் தண்ணி மடம், அன்னமடம் தண்ணி மடம் என்றுதானே சொல்லி
ஆ. ஆமா.
அத்தனையும் தான் நாட்டுக்குத்தான் கட்ட வேண்டும் என்று சொல்லி
ஆ.
ஆ
அன்னமடம் தண்ணி மடம் சோத்து மடம் சோமேறு மடம் மாடு நோஞ்சிக்கல்
ஆ.
ஆ
சுமை தாங்கி கல் என்றுதான் சொல்லி அனைத்தையும் தான் கட்டி வைத்தார்.
ஆமா.
ஆமா.
ஏன் அம்மனி அண்ணா நீ சொல்லு,
ஆ ஆமா.
என்ன?
அன்னமடம்னா என்ன?
அண்ணன் மேடம்னா சோறு போடுவாங்கல்ல, அதுதானா?
சோறு போடுறதா?
ஆ.
தண்ணி மடம்னா?
தண்ணி மேடம்னா தண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமா, இந்த காலத்துக்கு வெய்ய காலத்துல வைக்கிறாங்க பாரு தண்ணீர் பந்தல் சொல்லி, அந்த மாதிரியே தண்ணி மடம்னு சொல்லி இருந்துச்சு.
ஆமா. ஆ.
மாடு நோஞ்சி கல்லுன்னா?
அங்க இந்த மாதிரி மாடுகள்லாம் போய் உடம்பு அரிச்சதுன்னா சொரிஞ்சுக்கு.
ஆமா, நம்ம பிச்சு தான் இப்படி சொரிஞ்சுக்கிறோம். நம்ம மாடுகளை என்ன பண்ணு போய் இப்படி நின்று உரசிக்கிட்டு வந்துரு.
ஆமா. ஆமா.
மாடு நோஞ்சி கல்.
ஆ.
சுமை தாங்கி கல் என்ன?
ஐயோ, அது சுமை சுமக்க முடியாது.
ஐயோ என்னது இருக்கிறது?
ஆ, இரு. சும சுமைய சுமக்க முடியலைன்னா மேல வச்சுட்டு கல் மேல.
ஐயோங்கிற எது மேல தூக்கி வச்சுக்கிறதா?
அட தெரியல சொல்லிட்டீங்க.
அடடே, சுமை தாங்கி கல்லுன்னா இந்த காலத்துல வண்டி இருக்கிற எடுத்து கிரீன்னு முறுக்கிட்டு போறோம்.
ஆ. ஆ.
அந்த காலத்துல எவ்வளவு பெரிய தூரமா இருந்தா மாட்டு வண்டி வச்சு கட்டி கொண்டு போகலாமா?
ஆ.
அப்படி மாட்டு வண்டி இல்லாதவங்க தலை சுமையா தூக்கிட்டு போவாங்க.
ஆ.
அப்படி தூக்கிட்டு தான் போகும்போது பாரமானது அதிகம்.